வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க தினம் தினம் செய்யக்கூடிய வேலைகள்ல 90% தோல்வியா தான் இருக்கு. இதை நினைக்கும் போதே மனசு ரொம்ப விரக்தியா இருக்கு. வாழ்க்கை மேல இருந்த அந்த பிடிப்பே போயிடுச்சு. எனக்கு வாழ்றதுக்கே ரொம்ப பிடிக்கவே இல்லைங்க, ரொம்ப சலுப்பா இருக்கு அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஒரு ஊர்ல ஒரு துறவி என்ன பண்ணாரா, ஒரு மரத்தடியில உட்கார்ந்து தியானம் பண்ணாரா. அவர் ரொம்ப நாளா உட்கார்ந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த மரம் என்ன பண்ணுச்சுன்னா, தன்னுடைய பரந்த அந்த அடர்ந்த கிளைகளால அந்த துறவிய ரொம்ப அழகா அப்படியே பாதுகாத்துச்சான். சோ ரொம்ப நாள் கழிச்சு அவருடைய தியானத்தை முடிச்சுட்டு அந்த மரத்தை வந்து அந்த துறவி ரொம்ப கருணையுள்ளத்தோட திரும்பி பார்த்து சொன்னாரா, என்னுடைய தியானம் முழுமையடைகிறதுக்கு காரணம் உன்னுடைய ஆர்ப்பாட்டம் இல்லாத இந்த அமைதியான இந்த சூழலும் உன்னுடைய கிளைகளும் உன்னுடைய இலைகளும் எனக்கு தந்த அந்த நிழலும் தான் அப்படின்னு சொல்லி இந்த துறவி ரொம்ப நன்றி உணர்ச்சியோட அந்த மரத்தை பார்த்து சொன்னாரா. அப்போ அந்த மரத்துக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி அப்படின்லாம் சொல்லுது. அதுக்கு உடனே அந்த துறவி சொல்றாராம், சரி ஓகே, இந்த அளவுக்கு நீ எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்த, அதனால உனக்கு என்ன வரம் வேண்டுமோ நீ கேளு, உனக்காக நான் நீ கேக்குற வரத்தை தரேன் அப்படின்னு சொல்லி அந்த துறவி மரத்துக்கிட்ட சொன்னாராம். அதுக்கு அந்த மரம் சொன்னுச்சான், நான் ரொம்ப நன்றி துறவியே, நீங்க இந்த மாதிரி கேட்டதுக்கு. என்னோட வாழ்க்கையில என் மரத்துல எப்ப பார்த்தாலும் பூக்கள் நிறைய பூக்குது, ஆனா பூக்குற பூல பாதி பூ பிஞ்சு விக்குது, அந்த பிஞ்சும் பாதி கொட்டி போய் மீதி தான் கொஞ்சமா தான் காய் விக்குது, எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால எல்லா பூவும் பிஞ்சாகி காயாகணும் அப்படின்னு வரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த மரம் இந்த துறவி கிட்ட கேட்டுச்சான். உடனே அந்த துறவி ரொம்ப சிரிச்சுக்கிட்டே அப்படியே ஆகட்டும்னு அந்த வரத்தை கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டாரு. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தா அந்த மரம் முழுக்க பூவா இருந்துச்சு. போறவங்க வரவங்க எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா பார்த்தாங்க, பரவாயில்லையே மரம் முழுக்க எல்லாம் நிறைய பூக்கள் பூத்திருக்கே அப்படின்னு பார்த்தாங்களாம். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பூக்கள் அத்தனையும் ஒரு பூ கூட கீழே உழுவாம அத்தனையும் பிஞ்சா இருந்துச்சாம். இந்த மரத்துக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல, அப்படியே பிஞ்சாயிடுச்சே அப்படின்னு. மறுபடியும் அந்த பிஞ்சுக்கள் அத்தனையும் காயாகி கனியாகி அப்படியே ரொம்ப வெயிட்டா இருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த மரத்தினால இந்த வெயிட்ட தாங்கவே முடியல, கழுத்தே உடைஞ்சு விழுந்துடும் போல அளவுக்கு அந்த வெயிட் வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சாம். அப்போ ஒரு நாள் மழை வேற பெஞ்சுதான். இந்த மழை தண்ணி இருக்கு பாத்தீங்களா, இது அந்த இலையில பட்டு இன்னும் கொஞ்சம் அந்த மரம் ரொம்ப வெயிட் ஆயிடுச்சாம். சோ அந்த மரத்தினால இந்த வெயிட்டை தாங்கவே முடியல. அந்த நேரம்னு பார்த்து அந்த துறவி அந்த வழியா வராரு. அந்த துறவி அந்த மரத்து கிட்ட வந்து நின்னுட்டு கேக்குறாரு, என்ன மரமே சந்தோஷமா இருக்கியா அப்படின்னு கேக்குறாராம். உடனே அவர் கேட்டதுதான் கொஞ்சம் லேட்டு. அடுத்த செகண்டே அந்த மரம் சொன்னுச்சா, ஐயா சாமி, நான் ஆல்ரெடி எப்படி இருந்தனோ எனக்கு அப்படியே கொடுத்துருங்க, இந்த மாதிரி என்னால இந்த வெயிட் எல்லாம் தாங்க முடியல, ஆல்ரெடி இருந்ததுதான் கரெக்ட், எனக்கு அதே மாதிரி திரும்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இந்த மரம் இந்த துறவி கிட்ட சொன்னுச்சாம். சோ நம்மளுடைய வாழ்க்கையும் அப்படித்தாங்க. நம்மளோட வாழ்க்கையில நாம் அப்படி இருந்திருந்தா சந்தோஷமா இருக்கலாம், இப்படி இருந்திருந்தா சந்தோஷமா இருந்திருக்கலாம், எனக்கு அது கிடைச்சிருந்துச்சுன்னா இன்னைக்கு நான் எங்க இருந்திருப்பேன் தெரியுமா அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் கிடைக்காம இருக்கக்கூடிய விஷயத்தை தான் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க இல்லாத ஒரு விஷயத்துக்காக ஆசைப்பட்டு இருக்கிற விஷயத்தையும் இழந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்க உண்மை. சோ நம்மளோட வாழ்க்கையில சந்தோஷம் அப்படிங்கிறது, வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது புதுசு புதுசா ஏதோ ஒரு விஷயத்த நமக்காக கிடைக்காத ஒரு விஷயத்த புடிச்சு வச்சுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இருக்கிறத ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தோம் அப்படின்னா அதுதாங்க வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய சந்தோஷம் எல்லாமே இதுதான். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.